சென்னையில் நியூஸ் செவன் தமிழ் அன்பு பாலம் மற்றும் தமிழ்நாடு விளையாட்டு சிலம்பம் அசோசியேஷன் சார்பில் மாநில அளவிலான சிலம்ப போட்டி நடத்தப்பட்டது. மயிலாப்பூரில் நியூஸ் செவன் தமிழ் அன்பு பாலம் மற்றும் தமிழ்நாடு விளையாட்டு சிலம்பம் அசோசியேஷன் இணைந்து மாநில அளவிலான சிலம்பம் போட்டிகளை நடத்தினர். இதில் தமிழகம் முழுவதும் இருந்து சுமார் இரண்டாயிரம் சிலம்பம் வீரர்கள் கலந்து கொண்டனர். இதில் சிறப்பு விருந்தினர்களாக திருப்பதி தேவஸ்தான நிர்வாக குழு உறுப்பினர் முனைவர் சங்கர், தமிழக அரசின் உயரதிகாரி முருகன் மற்றும் லயன்ஸ் கிளப் ஸ்டீபன் ஆகியோர் கலந்து கொண்டனர். போட்டியில் வெற்றி பெற்ற வீரர்களுக்கு சான்றிதழ்கள் மற்றும் கோப்பைகள் வழங்கி கௌரவிக்கப்பட்டனர்.
ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணி பதினேழு ஆண்டு ஆயிடுச்சு. நாங்கள் இயர்லி ஒன்ஸ் வந்து ஸ்டேட் லெவலில் டோர்னமெண்ட் கண்டக்ட் பண்ணுறோம். முதல்ல ஒரு நாலஞ்சு டிஸ்ட்ரிக்ஸ்லேருந்து ஸ்டார்ட் பண்ணோம். இப்போ கிட்டத்தட்ட டுவெண்ட்டி டூ டிஸ்ட்ரிக்ட் வரைக்கும் பார்ட்டிசிபேட் பண்ணுறாங்க. ஃபைவ் ஹண்ட்ரட் ஸ்டூடெண்ட்ஸில் ஸ்டார்ட் பண்ணோம். கிட்டத்தட்ட இப்போ டூ தௌசண்ட் ஸ்டூடெண்ட்ஸ் வந்து இந்த இதில் பார்ட்டிசிபேட் பண்ணியிருக்காங்க. இயர்லி ஒன்ஸ் இதில் ஸ்டேட்ல வின் பண்ணுறவங்க நேஷனல் அடுத்தது ஒரு டூ மந்த்ஸ்ல நேஷனல் இருக்கு, அந்த நேஷனலுக்கு நேஷனலுக்கு வருவாங்க. நேஷனல் வின் பண்ணுறவங்க மலேசியாவில் இன்டர்நேஷனல் டோர்னமெண்ட் இருக்கு, அதுக்கு செலக்ட் பண்ணும்போது நாங்கள் இட்டுட்டு போவோம். எல்லாருக்கும் வந்து பார்ட்டிசிபேட் பண்ணவங்க எல்லாருக்கும் கப்பு, அடுத்த சர்டிஃபிகேட் இதெல்லாம் கொடுக்குறோம்.